அனைவருக்கும் வணக்கம். Paripooranam. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப Paripooranam முழுமையுடன் நிறைவு. நமது பாரம்பரியமே நமது ஆரோக்கியம். இய- இயற்கையை சுவாசிப்போம். ஒரு அற்புதமான இயற்கை நமக்கு கொடுத்த அழகான ஆனந்தமான பொருள்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள்களே நம்முடைய ஆரோக்கியத்தை, நம்முடைய பாரம்பரியத்தை பேணி காத்த அற்புதமான விஷயங்கள். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் நாம் தொலைச்சிட்டு ஆரோக்கியத்தை நாம் தேடிக்கொண்டு ஆரோக்கியத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இதுதான் இன்னைக்கு உண்மை. நம்ம கிட்ட இருக்கிற பொருள்கள் அனைத்துமே மிகவும் தரமான அற்புதமான வீரியம் கொண்ட பொருள்கள். சுக்கு, மிளகு, திப்பிலி, அன்னாசிப்பூ, கடுக்காய், நெல்லிக்காய் வற்றல், திப்பிலி, வாய் விளங்கம், இடம்புரி, நாய்க்கடுகு, குரோசானி, பெருஞ்சீரகம், காட்டுச்சீரகம், சீரகம், வெள்ளை மிளகு, வால்மிளகு, சப்ஜா விதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓமம், சியா விதை, நீர்முள்ளி விதை, ஸ்கூல் விதை, மருதாணி விதை, சிறுநாகப்பூ, தேசாவரம், நன்னாரி வேறு, பூந்தி கொட்டை, தேன்காய், கிராம்பு, முருங்கை பிசினு, பரங்கிப்பட்டை, அதிமதுரம், கஸ்தூரி மஞ்சள், ஜடாமாஞ்சில், அப்புறம் தாண்டிக்காய், வெண்காரம், ஏலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சனைக்கல், மதன காமப்பூ, ரோஜா இதழ், செம்பருத்தி இதழ், ஆவாரம் பூ, இப்படி பல அற்புதமான தரமான பொருள்களுக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் உண்டு. மிளகு, சுக்கு, வாழ்மிளகு, இப்படி நாட்டு சரக்குல இருக்கக்கூடிய சகல விதமான பொருள்களும் தினந்தோறும் நம்மளுடைய இல்லங்களில் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் நம்மிடம் தரமான முறையில் கிடைக்கும். நல்ல வீரியம் கொண்ட அற்புதமான மருந்துகள் நம்மிடம் இருக்கு. வந்து வாங்கி பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன்.